வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் சித்ரா பாலசுப்ரமணியன். தலைப்புச் செய்திகள். ஒடிஷா முதலமைச்சராக பிஜேபியின் திரு மோகன் சரண் மாஜி இன்று பதவியேற்றார். சிக்கிம் சட்டப்பேரவைத் தலைவராக திரு மிங்மா நோர்பு ஷெர்பா ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அருணாச்சல பிரதேச முதலமைச்சராக திரு பேமா காண்டு நாளை பதவியேற்கிறார். குவைத்தில் நேரிட்ட தீ விபத்தில் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்தியன் கிராண்ட் பிரீ தடகள சாம்பியன் போட்டியில் தமிழகத்தின் கார்த்திக் ராஜா தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். ஒடிசா முதலமைச்சராக பிஜேபியின் திரு மோகன் சரண் மாஜி இன்று பதவியேற்றார். புவனேஸ்வரில் நடைபெற்ற இதற்கான விழாவில் அம்மாநில ஆளுநர் திரு ரகுபர் தாஸ் அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். திரு வி.கே. சிங் தியோ மற்றும் திருமதி பிரபாவதி பரிடா துணை முதலமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இவ்விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் பலர் பங்கேற்றனர். ஒடிசாவில் முதல் முறையாக பிஜேபி ஆட்சிப் பொறுப்பேற்றுள்ளது. சிக்கிம் சட்டப்பேரவைத் தலைவராக கிரந்திகாரி மோர்ச்சா கட்சியைச் சேர்ந்த திரு மிங்மா நோர்பு ஷெர்பா ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இன்று நடைபெற்ற கூட்டத்தில் துணைத் தலைவராக அக்கட்சியின் ராஜ்குமாரி தாப்பாவும் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். முன்னதாக இடைக்கால அவைத்தலைவர் திரு சஞ்சித் கரேல் புதிய உறுப்பினர்களுக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். அருணாச்சல பிரதேச முதலமைச்சராக திரு பேமா காண்டு நாளை பதவியேற்கிறார். இட்டா நகரில் பிஜேபி தலைவர்கள் திரு ரவிசங்கர் பிரசாத் மற்றும் திரு தருண் சுக் பார்வையாளராக பங்கேற்ற பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் அவர் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதையடுத்து இன்று திரு பேமா காண்டு ஆளுநர் திரு கே.டி. பர்னீக்கை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோருவார் என எதிர்பார்க்கப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஆந்திர மாநில முதலமைச்சராக பதவியேற்றுள்ள திரு சந்திரபாபு நாயுடுவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஆந்திர மாநிலத்தின் வளர்ச்சியை மேலும் உயர்த்தும் வகையில் தெலுங்கு தேசம், ஜனசேனா, பிஜேபி கூட்டணி அரசு செயல்படும் என குறிப்பிட்டிருக்கிறார். G7 உச்சிமாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை இத்தாலி செல்லவுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த வெளியுறவுத்துறை செயலர் திரு வினய் மோகன் குவாட்ரா, பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பதவியேற்ற பின்னர் மேற்கொள்ளும் முதலாவது வெளிநாட்டுப் பயணம் இது என குறிப்பிட்டார். இத்தாலி பிரதமரின் அழைப்பை ஏற்று இப்பயணத்தை திரு நரேந்திர மோடி மேற்கொள்ளவுள்ளதாகவும் அவர் கூறினார். G7 உச்சி மாநாடு அபூலியாவில் வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த மாநாட்டில் பங்கேற்கவுள்ள தலைவர்களுடன் பிரதமர் ஆலோசனை நடத்தவுள்ளதாகவும் திரு வினய் மோகன் கூறினார். மத்திய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் திரு பிரகலாத் ஜோஷி அத்துறையைச் சேர்ந்த அதிகாரிகளை சந்தித்து உரையாடினார். இந்த கூட்டத்தில் மத்திய இணையமைச்சர்கள் திரு பி.எல். வர்மா மற்றும் திருமதி நிமுபென் பாம்பியானா கலந்து கொண்டனர். அனைத்து மக்களுக்கும் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பொது விநியோக அமைப்பை வலுப்படுத்துவதற்கான திட்டங்கள், ஆலோசனைகள் குறித்து இக்கூட்டத்தில் திரு பிரகலாத் ஜோஷி விவாதித்ததாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வை பரவலாக்கும் வகையில் பிரச்சாரம் ஒன்றை போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு மேற்கொண்டிருக்கிறது. இன்று முதல் இம்மாதம் 26ஆம் தேதி வரை இது தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பாக போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் வரும் 26ஆம் தேதி கடைபிடிக்கப்படுவதையொட்டி இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு எதிரான உறுதிமொழியை அனைவரும் இணைய வழியில் மேற்கொள்ள வேண்டும் என்றும் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவு கேட்டுக் கொண்டிருக்கிறது. கைம்பெண்களின் நலன் மற்றும் அவர்களது உரிமை பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலான நடவடிக்கைகளை மத்திய, மாநில, யூனியன் பிரதேச அரசுகள் மேற்கொள்ள வேண்டும் என தேசிய மனித உரிமை ஆணையம் கூறியிருக்கிறது. ஒற்றை சாளர முறையில் அவர்களுக்கான நலத்திட்டங்களின் பயன்கள் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் அது கேட்டுக் கொண்டிருக்கிறது. கைம்பெண்களுக்கு சொத்தில் உரிமை, அவர்களது திறனை மேம்படுத்துவதற்கான பயிற்சிகள், நிதி சுதந்திரம், சுகாதார மேம்பாடு உள்ளிட்ட 10 அம்சங்களை இந்த ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. கைம்பெண்கள் நலன் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாஜிஸ்திரேட் பொறுப்பாவார்கள் என்றும் ஆணையம் மேலும் கூறுகிறது. தில்லியில் நிலவி வரும் நீர் பற்றாக்குறையை தீர்க்கும் வகையில் தில்லி அரசு என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது என உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. இமாச்சல பிரதேச மாநிலத்தின் யமுனை நதியில் இருந்து உபரி நீரை தில்லிக்கு அளிக்க வேண்டும் என தில்லி அரசு தாக்கல் செய்துள்ள வழக்கில் நீதிபதி திரு பி.கே. மிஸ்ரா அமர்வு இன்று விசாரணை மேற்கொண்டது. விசாரணையின்போது நீர் வீணாவதற்கு எதிராக மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து தில்லி அரசு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என நீதிபதி திரு பி.கே. மிஸ்ரா உத்தரவிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. குவைத்தில் நேரிட்ட தீ விபத்தில் 40 பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் இந்தியர்களாக இருக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. அங்குள்ள மான்காஃப் நகரில் உள்ள தொழிலாளர் குடியிருப்பு ஒன்றில் இன்று காலை இந்த விபத்து நேரிட்டதாக அங்குள்ள செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. இந்த தீ விபத்து குறித்து வேதனை தெரிவித்துள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், பாதிக்கப்பட்ட இந்தியர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என குறிப்பிட்டிருக்கிறார். வெளியுறவு இணையமைச்சர் திரு கீர்த்திவர்தன் சிங் அவசரமாக குவைத் அனுப்பி வைக்கப்படுவதாக மத்திய அரசு கூறியிருக்கிறது. இந்த விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு வழங்கப்படும் சிகிச்சை மற்றும் உயிரிழந்தவர்களின் உடல்களை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் போன்ற பணிகளை அவர் ஒருங்கிணைப்பார் என வெளியுறவு அமைச்சகம் கூறியிருக்கிறது. இந்த விபத்து தொடர்பான விவரங்களை அறிந்து கொள்வதற்கு 965655052246 என்ற தொலைபேசி உதவி எண்ணும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே குவைத்துக்கான இந்திய தூதர் திரு அதாஷ் வைக்கா விபத்தில் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு சென்று சந்தித்து ஆறுதல் கூறினார். குவைத் துணை பிரதமர் திரு ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா சம்பவம் நேரிட்ட இடத்தை நேரில் பார்வையிட்டதாகவும் அந்த அடுக்குமாடி குடியிருப்பு உரிமையாளரை கைது செய்ய உத்தரவிட்டுள்ளதாகவும் அங்குள்ள செய்தி நிறுவனங்கள் கூறுகின்றன.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஹர்தோய் மாவட்டத்தில் இன்று அதிகாலை நேரிட்ட விபத்தில் 4 குழந்தைகள் உட்பட 8 பேர் உயிரிழந்தனர். மணல் ஏற்றி வந்த கனரக வாகனம் ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரம் இருந்த குடிசையின் மீது மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறை கூறியிருக்கிறது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அம்மாநில முதலமைச்சர் திரு யோகி ஆதித்யநாத் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். விபத்தில் பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தினருக்கு உரிய உதவிகளை செய்யுமாறு அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டிருக்கிறார். கார்கில் போரில் பெற்ற வெற்றியின் 25வது ஆண்டை கொண்டாடும் விதமாக ராணுவ வீரர்கள் பங்கேற்கும் இருசக்கர வாகன பயணத்தை இந்திய ராணுவம் மேற்கொண்டு வருகிறது. கார்கில் போரில் ஈடுபட்ட வீரர்களின் துணிவை போற்றும் வகையில் இப்பயணம் மேற்கொள்ளப்படுவதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அசாமில் உள்ள தின்ஜான், குஜராத்தில் உள்ள துவாரகா, தமிழகத்தில் உள்ள தனுஷ்கோடியிலிருந்து 3 குழுக்கள் தில்லியை நோக்கி பயணம் மேற்கொள்வதாகவும், செல்லும் வழியில் கார்கில் போரில் பங்கேற்ற வீரர்களை சந்தித்து மரியாதை செலுத்துவதாகவும் அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. மேலும் வரும் 26ஆம் தேதியன்று இக்குழுக்களின் பயணம் தில்லியில் நிறைவடைவதாகவும் அந்த அமைச்சகம் கூறுகிறது. ஜம்மு காஷ்மீரின் கத்துவா மாவட்டத்தில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்டு வரும் தேடுதல் நடவடிக்கையில் இன்று மேலும் ஒரு தீவிரவாதி சுட்டுக் கொல்லப்பட்டான். ஹிராங் நகர் பகுதியில் நேற்று மாலை தீவிரவாதிகள் பாதுகாப்புப் படையினர் இடையே ஏற்பட்ட மோதலில் ஒரு தீவிரவாதி கொல்லப்பட்ட நிலையில் இன்றும் அப்பகுதியில் பாதுகாப்புப் படையினர் தொடர்ந்து தேடுதலை மேற்கொண்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த நடவடிக்கையில் இதுவரை 3 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களிடமிருந்து நவீன ஆயுதங்கள், மருந்து பொருட்கள், மின்னணு சாதனங்கள் உள்ளிட்டவை கைப்பற்றப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்தியன் கிராண்ட் பிரீ தடகள சாம்பியன் போட்டியில் தமிழகத்தின் கார்த்திக் ராஜா தங்கப்பதக்கம் வென்றார். பெங்களூருவில் இன்று தொடங்கிய இப்போட்டியின் ஆடவர் 400 மீட்டர் ஓட்டப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. ஸ்டட்கார்ட் ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பிராம்ரி, பிரான்சின் அல்பனோ ஒலிவெட்டி இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-3, 6-2 என்ற செட் கணக்கில் பிரான்சின் தியோ அர்ரிபேஜ், சாடியோ டோம்பியா இணையை வென்றது. உலக ஜூனியர் மகளிர் செஸ் போட்டியின் 9வது சுற்று முடிவில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார். குஜராத் மாநிலம் காந்திநகரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் 8 புள்ளிகளுடன் அவர் முதலிடத்தில் உள்ளார். பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரணாய், கிரண் ஜார்ஜ், ஆகர்ஷி காஷ்யப், சமீர் வர்மா, அனுபமா, மால்விகா பன்சோட் ஆகியோர் ஒற்றையர் பிரிவுகளிலும், சுமித் ரெட்டி, சிக்கி ரெட்டி இணை கலப்பு இரட்டையர் பிரிவிலும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கிப் போட்டியை அடுத்த ஆண்டு இந்தியா நடத்தவிருக்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒடிசா முதலமைச்சராக பிஜேபியின் திரு மோகன் சரண் மாஜி இன்று பதவியேற்கிறார்.
சிக்கிம் சட்டப்பேரவைத் தலைவராக திரு மிங்மா நோர்பு ஷெர்பா ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அருணாச்சல பிரதேச முதலமைச்சராக திரு பேமா காண்டு நாளை பதவியேற்கிறார். குவைத்தில் நேரிட்ட தீ விபத்தில் 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்தியன் கிராண்ட் பிரீ தடகள சாம்பியன் போட்டியில் தமிழகத்தின் கார்த்திக் ராஜா தங்கப்பதக்கம் வென்றார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.